இன்றைய தினம் எங்களுடைய முன்னூற்றி இருபத்தி மூன்று கண்டெய்னர் கல்லணை சொல்லப்படுகின்ற ஒருவர் உங்களுக்கு தெரியும் யாரண்டு இன்றைய தினம் வந்து சொல்லியிருக்கிறார் தேசிய தலைவரும் நாற்பத்தி நாலாயிரம் போராளிகளும் வடக்கு மாகாணத்தில் குடுவித்தார்கள் என்ற ஒரு கதை இன்றைக்கு சிங்களத்தில் சொல்லி இருக்கிறார் இவர் சிங்களத்தில் நினைக்கிறார் ஆனால் சிங்களமும் தமிழும் சரளமாக பேச தெரிந்த எனக்கு அது விளங்கினது அதனுடைய வீடியோவை நீங்கள் பார்ப்பீர்கள் மிகவும் கவலையாக இவர்கள் வந்தவர்கள் சிங்கள பிரபாகரன் என்று சொல்லி கொண்டு வந்தவர்கள் தான் இந்த நாயகத்தினுடைய அரசாங்கம் எங்களுடைய மக்களும் அப்படியே பொய்களை உண்மையென்று நம்புகின்ற ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள் நாங்கள் ஆகவே எங்களுடைய சமூகம் அள்ளுகொள்ளையாக நம்பியது இதுக்குமோ சிலவில்லை இவருமே போராட்டத்தை நோக்கி போராடியவர் என்று நினைத்து எங்களுடைய சமூகம் விட்ட வரலாற்று தவறு இந்த என்பிபி அரசாங்கத்துக்கு வாக்கு போட்டது ஆனால் இன்றைய தினம் சிங்களத்திலே எங்களுடைய தேசிய தலைவர் வடக்கு கிழக்கை ஆண்ட போது ஒரு சிங்களவன் ஒரு அவன் தன்னுடைய ஒரு போட் கூட வரையிலாது அடிச்சு புதைச்சி நாங்கள் அந்த கடல்ல அந்த கடல்ல குடுவித்த ஒரு தமிழ் மனுஷனா வெக்கப்படுறன் ஒரு தமிழனா என்னுடைய வடக்கு மாணவிலிருந்து போட்டப்பட்ட ஒவ்வொரு வாக்குக்கும் இந்த விமல் ரந்த நெஞ்செல்லாம் எரியுது நான் உங்களுடைய போர் வீரர்களை நீங்கள் செபலியோ என்று சொல்லுகின்ற போது ரணவிருவோ என்று சொன்ன தமிழன் நான் ஏனென்றால் ஆயுதம் ஏறி என்னோடு இருக்கிறார்கள் ஆயுதம் ஏந்தி போராடியவர்கள் ஆயுதம் ஏந்தி போராடியவர்கள் உயிரை துச்சமாக மதித்த தெய்வம் அதற்கு மேலே ஆனால் வெக்கமாக இருக்கிறது ஒரு கூட்டம் ஒரு கூட்டம் வந்து சொல்லுமாக இருந்தால் என்னுடைய தேசிய தலைவரே என்னுடைய தேசிய தலைவர் போராட்டவாதி என்று சொல்லு மாதிரி தான் கவலையா இருக்கு நீங்களும் ஒரு போராடின சமூகம் உங்களுடைய ஆயுதம் தூக்கி ஆயிரம் பேர் இருக்கிறீங்க வெக்கமா இல்லையா சோராடா சாப்பிடுறீங்க என்று கேட்கிற அளவுக்கு எங்களுடைய தமிழ் மக்கள் உங்களை வடக்கு மாநிலத்தில் பார்த்துக் கொள்வார்கள் நீங்கள் கடைசியாக சுட போது ராமநாதன் அட்டுனாவை அது எனக்கு நன்றாகவே தெரியும் இன்று வரைக்கும் இன்றைக்கு கூட செக்யூரிட்டி ரிஸ்க் என்று சொல்லி அறிவித்திருக்கிறார்கள் எனக்கு அது பிரச்சனை இல்லை ஆனால் மிகவும் கவலையா இருக்கு நீங்கள் யாராரை குரல் இல்லாத ஒரு இனத்தை ஒரு தமிழ் பேசுகின்ற குரல் இல்லாத இனத்தை நீங்கள் அடக்குகிறீர்கள் என்று நினைக்கும் போது மிக வெக்கமாக இருக்கிறது நாங்கள் இனவாதம் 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 இல்லை என்று இந்த வரைக்கும் இதில் இருக்கிற எதிர்க்கட்சியில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினராக தமிழனாக இருந்தாலும் சரி முஸ்லீமாக இருந்தாலும் நீங்கள் பால் குடித்து வளர்ந்த குழந்தையா இருந்தால் நாய்ப்பால் குடிக்காமல் உங்களுடைய அம்மாவினுடைய பாலை குடித்து வளர்ந்தவனாக இருந்தால் புத்தளத்திலே மக்கள் தினமும் அழுகிறார்கள் திருவோணமையிலே மக்கள் அழுகிறார்கள் நான் ஜாழ்ப்பாணத்தில் இருந்து வந்தவன் நான் ஜாழ்ப்பாணத்தை பற்றி தான் கதைக்கோடும் என்றோ ஒரு நாள் என்றோ ஒரு நாள் நான் சகல இனத்தை பற்றி கதைப்பேன் இன்றும் என்னால் சிங்கள மண்ணில் போய் வாழ முடியும் ஆனால் உங்கள் ஒருவர் நாள் வந்து வடக்கு மாநிலத்தில் வாழ முடியுமா அயலாது ஏனென்றால் நீங்கள் முழு இனவாதியல் வெக்கப்படுகிற என்னுடைய தேசிய தலைவர் நீங்கள் ஒரு குடுவியாவார் என்று சொன்னதுக்கு இந்த இந்த முகத்தோட ஜாழ்ப்பாடம் வருவீர்கள் இதில் இருக்கிற ரெண்டு பேர் ஓடினம் தீவராமேத்தி கடல் அமைச்சர் எழும்பி ஓடுறார் விமல் ரத்நாயக்கர் எழும்பி ஓடுறார் வெக்கமா இல்லையா நீங்கள் எல்லாம் ஒரு ஒரு ஆயுதம் ஏந்தி போராடியார் இது வந்து யாருக்கு அவமானம்டா ரோகண விஜய் வீரர் என்ற ஒரு பெரும் தலைவருக்குரிய அவமானம் இது அவர் கொண்டே இந்த கனத்த மயானத்தில் எரிக்கப்படும் போது உங்களை மாதிரி எல்லாம் வந்து காருக்கும் பஸ்ஸுக்கும் ஓடித்திருவாங்க நினச்சிருந்தா அந்த மனுஷன் போய் எங்கேயாவது வெளிநாட்டில் வாழ்ந்திருக்கும் உங்கள மாதிரியான மனுஷர்கள் வந்து இந்த பாராளுமன்றத்தில் ரோகண வீரருடைய பேரை கெடுப்பீர்கள் தெரிஞ்சிருந்தா அந்த மனுஷன் பிள்ளை போய் வேறு எங்கேயாவது வாழ்ந்திருக்கும் அப்படிப்பட்ட கேவலமான வெக்கமா இல்லையா உங்களுக்கு ஒரு கணம் ஜோதிச்சு பாருங்க ஒரு இனத்தை காத்த தமிழன் ஒரு இனத்தை காத்த காக்க போராடிய தேசிய தலைவர் வேலுமலை பிரவார் இந்த வரைக்கும் ஒரே ஒரு தமிழன் நாடுகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன் எனக்கு என்னுடைய தலைவர் கடவுள் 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 நீங்கள் என்னை சுட்டாலும் கொன்றாலும் புதைத்தாலும் என் சாம்பல் எழும்பி சொல்லும் என்னுடைய தேசிய தலைவர் வெக்கமா இல்லையாடா உங்களுக்கு எங்களுடைய வாக்கள் ஆணை பாராளுமன்றம் வந்து நீங்கள் வடக்கு மாடு என்னுடைய தலைவரை குடுவித்தவன் என்று சொல்ல உங்களுக்கு மனம் பெறுது கொஞ்சம் ஜோதிச்சு பாருங்க அந்த புத்தளத்திலே கூண்டே குப்பையை போடுறீங்க என்ன சேசல் கொழும்புல இருக்கிற என்ன சேசல் கொப்பையை கொண்டு அந்த புக்களம் புத்தளை மக்களுக்கு போடுறீங்க புத்தகத்தில் இருந்து வந்து எம்பி இந்த ஆறாவது ஒரு தமிழன் ஒரு முஸ்லீம் தமிழ் பேசுகின்ற ஆறாவது சொல்லலுமா புத்தளத்தில் குப்பையை போட வேண்டாம் உங்களுடைய அரசாங்கத்துக்கு நான் தமிழனாக இருக்க ஆசைப்படுறேன் நான் ஒரு நான் தமிழ் பேசுகின்ற முஸ்லீம் இனத்தை என்னுடைய தேசிய தலைவர் ரெண்டு ஒரு நாள் பாதுகாப்பாக வடக்கு மாநிலத்திலிருந்து வெளியேற்றி இருந்தால் அது நீங்கள் பிழை என்று நினைத்தால் அதற்காக மன்னிப்பு கேட்கறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன் உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் என்னை கொள்ளுங்கள் நான் அதை சிங்காரத்திலையும் நான் அவசரப்பட வேண்டாம் அதைவிட விட திருவோணமல்லையிலிருந்து வந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாராவது காணல ஒருத்தரை யாரா இருக்கிறீங்களா எங்க உங்களுடைய அருள் ஏமாச்சந்திர அடை எங்களுடைய இன பாவம் நாங்கள் என்ன பாவம் செய்தோம் நாங்கள் உங்களுக்கு நாங்கள் ஆயுதம் எடுத்து போராடியது நீங்கள் எங்களை அடின்னு அடி கேட்க நாங்கள் ஆயுதம் எடுத்து போராடியது நாங்கள் ஆயுதம் எடுத்து எங்களுடைய என்ற நாட்டை முப்பது வருடமாக கட்டியது நீங்கள் எங்களை கேம்பஸுக்கு வந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருந்து எனக்கு வரலாறு தெரியாது வரலாறு தெரிந்தவர்களுடைய பிள்ளைகள் பக்கத்தில் இருக்கிறார்கள் இன்று வெக்கமே இல்லாமல் கஜேந்திரகுமார் பெயரை உச்சரித்து எங்களுடைய பிமல் ரத்னாக சொல்றார் வடக்கு மாநிலத்தில் முழுக்க இனவாதி என்று நாங்கள் இனவாதி இல்லை நீங்கள் கட்டினது கோயில் என்னுடைய நான் ஒரு நாள் எங்களுடைய கவிந்திரமார் பொண்ணு படத்தோடு கூட சண்டை பிடிச்சேன் நான் இந்த வரைக்கும் சண்டை பிடிக்கிறேன் உங்களுடைய உங்களுடைய கோயிலை கட்டினது முழு தவறு என்றால் அது என்னுடைய உறவுகள் இருக்கிற ஒரு காணில ஆனால் நான் சொல்றேன் என்ன மினவாதம் ஆனால் இப்போது நினைக்கும் போது சரி அவர்கள் அவர்கள் வருஷம் அரசியல் இருந்தவர்கள் அவர்களுக்கு நன்றாக தெரியும் இந்த பேரினவாத அரசாங்கம் என்ன செஞ்சாலும் மாறாதன்று ஆனால் அரசியலுக்கு வருகின்ற போது நானே என்ன யோசிக்கிறேன் ஓகே இதோ நிப்பாட்டுவோம் இதுக்கு மேல வேண்டாம் சிங்களத்திலே கதப்பம் தமிழிலேயே கதப்பம் இதோ நிப்பாடு வெக்கமா இருக்குறீங்க

என்ன செஞ்சது அது கண்டு ஒரு தனியாக ஒரு கலாச்சாரம் இருக்கிறது பிள்ளையா அவங்களுக்கெண்டு வரலாறு பிள்ளையா அவங்களுக்கு காலம் காலமா தமிழடை முஸ்லீமை நீங்க என்ன செய்ய போட்டு அடி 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 அடியாண்டு அடிச்சு கடைசியா எங்களுக்கு இல்லை நீ முஸ்லீம் இனத்திலே கூட ஆயுதத்தை கொடுத்தியால் எங்களுக்கு அடியாண்டு எங்கள்கிட்ட தந்தியால் முஸ்லீம் இனத்துக்கு அடியாண்டு கடைசியா ஒரே இனம் பேசுற ரெண்டு முஸ்லீம் இனம் நாங்கள் அடிபடுறோம் ஆனா நீங்க என்ன செய்றீங்க சத்தமே இல்லாம கிண்ணியா எங்க கிண்ணியாவை எடுக்கிறீங்க அதுக்கு பிறகு பார்த்தா திருவோணமலையில கொண்டு போய் புத்தர்வியால வைக்கிறீங்க சும்மா ஒரு பேச்சுக்கு கேட்கிறேன் இல்ல தெரியாம கேட்கற இந்த நடுவில் ஒரு பிள்ளை அரசியல வச்சா சும்மா இருப்பீங்களா இல்ல கேட்கிறேன் அடே நீங்க என்ன அடிச்சு கொள்ளுவீங்களா இரண்டா உங்களோட மனசுல இருக்கிற வரி நீங்க சிங்களவன் என்ற வரி நான் நாளை கொண்டு பாராளுமன்றத்துக்கு முன்னால ஒரு புத்தரசில எடுத்து போட்டு நான் ஒரு பிள்ளை அரசியல வைக்கிறேன் உங்களால் முடியுமா வைக்க விட ஏனென்றால் திரும்ப திரும்ப அடிக்கிறீர்கள் நாங்களும் பாக்குறோம் ஆனால் நாங்கள் ஒன்று மட்டும் சொல்றேன் கடைசி தமிழன் பால் குடிச்ச கடைசி தமிழ் இருக்கும் வரைக்கும் வடக்கு மாநிலத்தில் ஒரு ஓட்டு உங்களுக்கு விழாது பகது வீட்டுக்கு ஆளுக்கு பகது வீட்டுக்கு பிறந்தவனால மட்டும்தான் உங்களுக்கு ஓட் போடும் வெக்கமே இருக்கு வெக்கமே இருக்கு உங்களை எல்லாம் எங்க ரஜீவன் அங்கு எங்க இளங்குபர நம்பி எங்க ஒவ்வொரு தமிழ் எங்க பைசால் எங்க ஒரு வசனம் கதை கேளுமா உங்களால் ஒரு வசனம் கதை கேளுமா நான் தமிழ் பால் குடிச்சு வந்தவன் ஆனால் முஸ்லீம் எனக்கு என்னுடைய ரத்தம் நீங்க என்ன சொன்னாலும் நான் ஒவ்வொரு முஸ்லீமுக்காரையும் அடிபடுவேன் என்றால் என்னுடைய தேசிய தலைவர் ரெண்டாவது ஒரு நாள் நினைத்து விட்ட பிள்ளையோ நினைக்காமல் விட்ட புலையோ அந்த புலையை திருத்துறதுக்கு எனக்கு கச்சிருக்கு இருக்கு இவ்வளோத்தையும் நான் சொல்ல ஆசைப்படுறேன்